சார், பார்ட் டூ எப்போ வருது? அதான் எல்லாரும் எதிர்பார்த்துட்டு.
டூ தௌசண்ட் சிக்ஸ்டீன் டெஃபினட்டாக வரும். எப்போ இன்னும் தெரியாது.
அப்புறம் படம் ரிலீஸ் ஆன அப்புறம் மேரேஜ்னு நீங்கள் சொன்னதான் எனக்கு உங்கள் மேரேஜ் எப்போ?
இல்லை இல்லை, அதெல்லாம் ரூமர்ஸ் தான்.
சார், அப்புறம் நேரடி Tamil படத்தில் ஏதாவது நடிக்கிற ஐடியா இருக்கா சார் உங்களுக்கு?
சார் சொல்லுங்கள் சார். ஆமாம்
சார், இங்கே straight
Straight straight Tamil picture.
Straight Tamil film ஏதாவது?
Tamil picture ஏதாவது பண்ணுற ஐடியா இருக்கா?
ஆமாம், வந்தால் அந்த மாதிரி நல்ல ஆஃபர் டெஃபினட்டாக பண்ணுவேன். எதுக்கு பண்ண மாட்டேன்?
ஆ சார், அப்புறம் ஒரு அந்த வர்மா வந்து ஒரு ட்வீட் பண்ணியிருக்காரு, உங்களுக்கு வந்து இதில் ஒரு பெரிய ஷேர் கிடைச்சிருக்கு, நாற்பத்தாறு கோடி சம்பளம் கிடைச்சிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. அது அதை பற்றி?
இல்லை சார், இந்த இந்த ப்ரொடியூசர்ஸ் செலவு ரொம்ப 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 பண்ணாரு. இதுக்குள்ள ஷேர் அவ்வளோ கிடைக்க முடியாது, யாருக்கே வராது. அதெல்லாம் இந்த producer this amount of money they spend, யாருக்கே அவ்வளோ ஷேர் இம்பாசிபிள் வருது வர்றது. அதெல்லாம் தப்பு தான்.
பிரபாஸ், இந்த கேரக்டருக்கு எப்படி உங்களை நீங்க அடாப்ட் பண்ணீங்க?
சார், அந்த கேரக்டர் ரெண்டு கேரக்டர் இருக்குது சார், அப்பா பையன். அந்த ரெண்டு the way they grow up, ஒரு பிரின்ஸு ஒரு born as a tribe, the way they think, அது வச்சு தான் I thought about the character. And we have Rajamouli sir anyway. <laughs> அந்த மாதிரி.
இப்போ ஒரு இன்டர்வியூல பார்த்தோம், செகண்ட் பார்ட்டுக்கு வந்து ஸ்கிரிப்ட் கொஞ்சம் சேஞ்ச் பண்ண போறதா சொல்லியிருந்தீங்க.
இல்லை சார், எல்லாம் பேசிக் ஸ்டோரி எல்லாம் ரெடியாக இருக்குது. Because இவ்வளோ ரெஸ்பான்ஸ் தமிழ்நாடு, கேரளா, ஹிந்தி இவ்வளோ வரதுக்கு ராஜமௌலி will always அந்த ஷூட்டிங்கில் கூட he'll always see the shot பண்ணி he'll try to improvise. It's always like that. Rajamouli sir ஸ்டைலே அப்படி, he always improvise. So இந்த ரெஸ்பான்ஸ், இந்த நல்ல இவ்வளோ நல்ல ரெஸ்பான்ஸ் வந்தால் maybe he'll change little for betterment, but the basic story அதுதான் இருக்கும் sir.
இல்ல, அது ஷூட்டிங் ஆல்ரெடி ஆரம்பிச்சாச்சு,
Sir,
already started part two
Tamil யார்
no, it didn't start.
shooting.
After like September ending, we might start.
Sir? Tamil sir, தமிழில் நடிக்கணும்னா எந்த இயக்குனரோட நடிக்க ஆசை இருக்கு உங்களுக்கு?
See, I like lot of directors <laughs> here. Lot of directors are great directors.
sir, குறிப்பிட்டு எந்த Director, எந்த குறிப்பிட்டு உங்களுக்கு பிடிச்சமான டைரக்டர்?
Sir, ரொம்ப இருக்கு சார். சங்கர் சார் இருக்காரு, கௌதம் மேனன் இருக்காரு, அண்ட் ரொம்ப பேர் இருக்காரு. இப்போ லிஸ்ட் சொன்னால் ரொம்ப the lot of directors in Telugu, Tamil I like.
இதுல ரம்யா கிருஷ்ணனுக்கு உங்களுக்கு சேர்த்து ஒரு கேள்வி. நீங்க ஏற்கனவே புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் நடிச்ச அடிமை பெண் படத்தை பார்த்துருக்கீங்களா?
இல்லை சார், பார்க்கல சார்.
நீங்க தயவு செஞ்சு அந்த படத்தோட பாருங்க. இந்த படத்தோட மூலக்கதை அடிமை பெண் தான்.
ஓ சூப்பர் சார், நல்லது தானே சார். எம்ஜி எம்ஜிஆர் சார் படம் பண்ணுறோம்.
அதனால தான் வெ- வெற்றிக்கு அது ஒரு காரணமாக கூட இருக்கலாம். நீங்க ரம்யா கிருஷ்ணன் பார்த்துருக்கீங்களா அடிமை பெண்?
ரம்யா கிருஷ்ணன்ட்ட கேள்வி, அடிமை பெண் பார்த்துருக்கீங்களான்னு கேட்டேன்.
ஆ, பார்த்துருக்கேன்.
அதோட சாயல் இதில் இருக்கா?
இருக்க மாதிரி தான் தெரியுது.
நன்றி. ஏன்னா அந்த அடிமை பெண்ணில் வந்து பண்டரிபாய் கேரக்டர் தான் அனுஷ்கா கேரக்டர். அதுலேயும் எம்ஜிஆர் அப்பா பையன் ரெண்டும் வருவாங்க. அதனால சொன்னேன்.
பிரபாஸ் சார், ஒரு முக்கியமான சீன்ல தமன்னா கையில வாட்டருக்குள்ள பெயிண்டிங் வரைவீங்க. வாட்டருக்குள்ள எப்படி பெயிண்டிங் வரைய முடியும்? வாட்டர் ப்ரூஃபாக இருக்கு.
அந்த டைம்ல இருக்கு சார். அப்படி யாருக்கு யாருக்கு தெரியும், maybe.
Sir, second part second part எல்லாம் ஷூட்டிங் ஃபினிஷ் பண்ணிட்டீங்களா? இருக்கா?
இல்லை சார், ஒரு ஃபார்ட்டி பர்சன்ட் தான் முடிச்சது, இன்னொரு சிக்ஸ்டி பர்சன்ட் ஷூட் பண்ணணும்.
ஹலோ சார், பிரபாஸ் சார், நீங்கள் Tamil நல்லா பேசுகிறீங்க.
சொல்லுங்க சார்.
இந்த Tamil படத்துக்கு நீங்களே ஏன் டப்பிங் பேசக்கூடாது?
இது இது கொஞ்சம் ஆத்தென்டிக் Tamil இருக்கு சார். அது கரெக்டாக சொல்லலைன்னா கரெக்டாக இருக்காது. ఎందుకంటే because present தமிழ்னா okay, because it is thousand years back. அது சத்யராஜ் சாருக்கு கஷ்டமாக இருந்தது. நான் எப்படி
Thank you.
Sir, இப்போ ஃபர்ஸ்ட் பார்ட்டில் தமன்னாக்கு அதிக போர்ஷன் இருந்தது. செகண்ட் பார்ட்டில் எப்படி அனுஷ்காக்கு ஃபுல்லாக இருக்குமா சார்?
நான் செகண்ட் பார்ட்டில் அனுஷ்கா நிறைய இருக்கும் சார், நிறைய இருக்கும்.
தமன்னா சார், தமன்னா இருப்பாங்களா இருக்க மாட்டாங்களா சார் அந்த படத்தில்?
தமன்னா கூட இருக்கும், பட் அனுஷ்கா நிறைய இருக்கும் second part.
Sir, Sathyaraj sir வந்து ஒரு பெரிய நடிகர் தமிழில். அவர் தலையில் நீங்கள் காலை வைக்கிறப்ப எப்படி ஃபீல் பண்ணீங்க நீங்கள்?
சார், இது சத்யராஜ் சார் கூட பிஃபோர் ஒரு படம் பண்ண மிர்ச்சி, எனக்கு பெரிய நல்ல பெரிய ஹிட் ஆயிடுச்சு. என் அப்பா பண்ணார், அப்போவே க்ளோஸ் ஆகிட்டோம். ராஜமௌலி சார் சத்யராஜ் சார் சொல்கிறாருன்னா அப்போவே கொஞ்சம் ஷாக் ஆகிட்டேன். இப்போ என்ன சத்யராஜ் சார் ஃபோன் பண்ணாரா, நாளைக்கு ராஜமௌலி சார் சென்னை வர்றாரு, கதை சொல்கிறாரு, எப்படி இருக்கும்? நான் என்ன சொல்ல எனக்கு புரியல. அந்த ஷார்ட் இருக்குல்ல, இல்லை நான் சார் நீங்கள் நீங்கள் கேளுங்க சார், நீங்கள் கேளுங்க சார், எதுக்கு இப்படி கேட்குறாருன்னு அவர் கூட ஒரு டவுட் வந்துச்சு. ஸோ ராஜமௌலி சார் சொன்னார், அது ஒரு ஷார்ட் இருக்குது சார், கால் எப்படி வைக்கணும்ன்ட்டு நீங்கள் கதை சொல்லுங்கன்னு சொன்னார். கதை கேட்டேன் சார், இந்த ஷார்ட் தான் ஹைலைட் சார்னு சொன்னார். ராஜ் சத்யராஜ் சார் ஃபோன் பண்ண, ராஜமௌலி சார் ஃபோன் பண்ண, சார் நீ என்ன சார் நீங்கள் எப்படி பண்ணுறீங்க சார் இந்த மாதிரி ஷார்ட்டை சொல்ல. I told Rajamouli sir சொல்லாதீங்க சார், அவர் பெரிய ஸ்டாருங்க, சொல்லாதீங்கன்னா இல்லை will just try. But Sathyaraj sir the way responded, அந்த டே ஷூட்டிங் எனக்கு இருக்க டென்ஷன் அந்த ஹோல் ஷூட்டிங்கில் எப்போ இல்லை. ராஜமௌலி சார் கேட்டால் தெரியும், ரொம்ப கஷ்டம் ஆயிடுச்சு அந்த ஷார்ட் பண்ணது.
இவ்வளவு பிரம்மாண்ட வெற்றியை கொடுத்து ராஜமௌலி வரவே இல்லையே, என்ன காரணம்?
அது ஒரு ப்ராப்ளம் ஏதோ இருந்ததுல ஈவெண்ட் ஃபார் ஹாலிடே. அது
திருப்பி இன்னொரு மீட்டிங் இருக்கு, வருவார்.
Next week.
பிரபாஸ் சார்,
இல்லை, வெளியூர் ஷூட்டிங் போயிருக்காரு நாசர் அவர் எல்லாமே.
நடிகர்களுக்கு வாய்ப்பு கொடுக்காம நாசருக்கு அஹ், இவங்கெல்லாம் வாய்ப்பு கொடுத்துட்டாங்க, தெலுங்கு நடிகர் நடிக்க வச்சிருக்கலாம் அப்படின்னு சொல்லியிருந்தாரு. அதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க?
மைசூர் சுரேஷ்.
அண்ணா, இப்போ ஃபர்ஸ்ட் விஷயம் என்னன்னா, நான் பேசணுன்றது மறந்துட்டு வந்துட்டேன். பேசிக்காக இங்கிருந்து மேக்ஸிமம் படங்கள் வந்து தெலுங்குல டப் ஆகுது. இப்போ ரஜினி சார்லேருந்து எல்லா அஹ், சூர்யா சார், கார்த்திக் சார், விக்ரம் சார், எல்லா படங்களுமே தெலுங்குல பெருசாக டப் ஆகிட்டு இருக்கு. பெரிய ரெவன்யூ அங்கேருந்து இங்கே வந்துட்டு இருக்கு. ஸோ நம்மளுக்கு வந்து பட்ஜெட் எக்ஸ்ட்ரா கிடைக்குது. இப்போ சங்கர் சார் படம் எடுக்கிறாங்க, இல்லை எந்த டைரக்டர் ஒரு லிங்குசாமி சார் பையா வந்து அங்கே மிகப்பெரிய ஹிட்டு. இப்போ ஒரு காம்பினேஷன் பண்ணுறப்ப நம்மளுக்கு வந்து ஒரு எக்ஸஸ் பட்ஜெட் ஒன்று கிடைக்குது. இன்னொரு பத்து கோடிக்கு எக்ஸ்ட்ரா எடுக்கலாம், இல்லை இருபது கோடிக்கு மேலே எடுக்கலாம், இல்லை முப்பது கோடி நம்மளுக்கு பட்ஜெட் கிடைக்கும். ஸோ அந்த ஸ்பேஸ் வந்து தெலுங்கு இண்டஸ்ட்ரிக்கு இது வரைக்கும் இல்லை. நம்ம விஜயசாந்தி மேடம் படம் பார்த்துருக்கோம், டாக்டர் ராஜசேகர் சார் படம், பட் அதெல்லாம் வந்து கிட்டத்தட்ட ஒரு பதினஞ்சு இருபது வருஷத்துக்கு முன்னாடி நடந்த விஷயங்கள். இப்போ ரீசெண்டாக இந்த இருபது வருஷமா எந்த அதர் லாங்குவேஜ் படத்தையும் நம்ம பெருசாக அக்செப்ட் பண்ணல. இது ஃபர்ஸ்ட் விஷயம் thank பண்ண வேண்டியது ராஜமௌலி சார் வந்து கான்ஃபிடன்ஸ் வச்சு இந்த படத்துல ஒவ்வொரு ஃப்ரேமுமே தெலுங்குல தனியா ஷூட் பண்ணியிருக்காங்க, Tamil தனியா ஷூட் பண்ணியிருக்காங்க. இந்த லாங்குவேஜ் வந்து லிப்பு வந்து கரெக்டாக இருக்கணுங்கிறதுக்காக. அது இவ்வளோ பெரிய ஸ்கேலில் ஒரு படம் பண்றப்ப, ஒரு சாதாரணமாக ஒரு படம் எடுக்கிறப்ப நம்ம ரெண்டு ஷாட் எடுக்கிறது வந்து சகஜம். பட் இந்த ஸ்கேலில் ஒரு படத்துல அந்த மொழிக்கு முக்கியத்துவம் கொடுத்து இது தமிழ்ல நேரடி படமா வரணும்னு நினைச்சு பண்ணதுக்கு ஃபர்ஸ்ட் ராஜமௌலி சாருக்கும் அந்த காஸ்ட்டை அக்செப்ட் பண்ணிட்டு இதை வந்து செலவு பண்றதுக்கு ரெடியா இருந்த ப்ரொடியூசர் ஷோபு சார், பிரசாத் சாருக்கும் ஃபர்ஸ்ட் thank பண்ணிக்கணும். ஏன்னா அதனால தான் அந்த எக்ஸ்பீரியன்ஸ் தான் இப்போ நம்ம தியேட்டர்ல நம்ம நம்மளுக்கு அந்த ஃபீல் கிடைக்குது. இல்லைன்னா டப்பிங் படம் மாதிரி தெரிஞ்சிடும். ஸோ அந்த ஒரு விஷயம். அதே மாதிரி ஒரு எனி லாங்குவேஜ் Film, எந்த கிரியேட்டராக வேணா இருக்கட்டும், அது தெலுங்கு டைரக்டராக இருக்கட்டும் இல்லை Tamil டைரக்டராக இருக்கட்டும், அங்கேயும் எல்லா இடத்துலையுமே ஒரு குரூப் இருக்கு. இது Tamil படம்பாங்க, இது தெலுங்கு படம்பாங்க. ஆனால் படத்துக்கு அந்த டிஃப்ரென்ஸே கிடையாது. நீங்கள் தியேட்டர் போய் ஆடியன்ஸோட உட்கார்றப்ப நம்மளை என்டர்டெயின் பண்ணுதா இல்லையா, இது மட்டும்தான் பாயிண்ட்டு. ஸோ அந்த பாயிண்ட்ல வந்து இது எல்லா ஊர்லேயுமே பிரச்சனை வரும். ஹிந்தி போனால் Tamil சவுத் இந்தியன் வந்துட்டாம்பாங்க. ஸோ அதெல்லாம் கணக்கு கிடையாது. ஸோ ஃபஸ்ட்டு விஷயம் தமிழக ஆடியன்ஸுக்கு எல்லாருக்கும் அந்த டவுட் இருந்துச்சு, தெலுங்கு இண்டஸ்ட்ரியில் நம்மளை அக்செப்ட் பண்ண மாட்டாங்கன்னு ஒரு ஏக்கம் இருந்துச்சு. அது இந்த படம் உடைச்சிருக்கு. இனி தொடர்ந்து நல்ல கண்டென்ட்ஸ் வந்து டெஃபினட்டாக Tamil ஆடியன்ஸ் வந்து அக்செப்ட் பண்ணி பார்ப்பாங்க. ஸோ அதுக்கான டோர்ஸை வந்து இந்த படம் திறந்து விட்டுருக்குன்னு நம்புகிறோம். நன்றி.
இந்த ஒரிஜினல் தெலுங்கு படத்தில் பிங்களன், மார்த்தாண்டன் இதெல்லாம் ஒரிஜினல் அங்கேயும் அதே பேர் தான் இருந்துச்சா?
ஆமாண்ணா, அதுதான் இருக்குது. இப்போ பேசிக்காக இப்போ பேசிகிட்டு இருந்தோம். இப்போ ரம்யாகிருஷ்ணன் மேடம் அந்த கேரக்டர் இருக்குல்ல, சிவகாமிங்கிற கேரக்டரும் அனுஷ்கா கேரக்டர் தேவசேனைங்கிற கேரக்டரும் வந்து அவங்க க அவர் கதை சொல்கிறப்பவே, தெலுங்கு வெர்ஷன் கதை சொல்கிறப்பவே இவங்களோட ரூட்ஸ் வந்து Tamil ரூட்ஸ்லேருந்து தான் வர்றாங்க அப்படின்னு சொல்லி தான் கதை சொல்லியிருக்காருங்க.
ஏன்னா நாடோடி மன்னன்ல பிங்களன், வில்லன், மார்த்தாண்டன், அரசன்.
சரிங்க, இருக்காது இல்லைங்க.
ஆமா, நாடோடி மன்னன்ல நம்பியார் சாமி பேர் பிங்களன், புரட்சியாளர் எம்ஜிஆர் பேர் மார்த்தாண்டன், ரெண்டு கேரக்டர்.
சரிங்கண்ணா, சரிங்க, ஓகேண்ணா, சரிங்கண்ணா. இப்போ இதில் இந்த கனெக்டெல்லாம் இருக்கங்காட்டி எங்கள் அப்பா ஏடிஎம்கேக்காரரு, எம்ஜிஆர் ரசிகருங்க. அதனால பயங்கர ஹாப்பி ஆகிட்டார் இந்த படம் பார்த்துட்டு. கிட்டத்தட்ட ஃபர்ஸ்ட் டேவே மூணு தடவை ரிப்பீட் பார்த்துருக்காரு.
இதெல்லாம் நீங்க முதல்ல சொல்லணும்.
கண்டிப்பாண்ணா, thanks.
பிரபாஸ் గారు, పార్ట్ టూలో మేము ఏం ఎక్స్పెక్ట్ చేయొచ్చు బాహుబలి Cinema గురించి?
ఏం ఎక్స్పెక్ట్ చేయొచ్చు?
అంటే ఇంకా ఎలా ఉంటుందండి పార్ట్ వన్తో పోలిస్తే పార్ట్ టూ మేము ఏం ఎక్స్పెక్ట్ చేయొచ్చు?
రాజమౌళి దీనికంటే బెటర్ తీయడానికి ట్రై చేస్తున్నాడు. సో మీరు వన్ ఇయర్లో Cinema చూస్తారు.
Thank you sir.
Sir, அப்புறம் தமன்னா வந்து உங்களை டார்லிங்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க, அப்படியா சார்? என்னோட டார்லிங் வந்து பிரபாஸ் அப்படின்னு சொல்கிறாங்க.
சார், எல்லாரும் டார்லிங்னு சொல்லுவார் சார் அங்கே தெலுங்குல.
ஆமாம், இல்லை அது எல்லாரும் சொல்கிறாங்க. ஆனால் தமன்னா பர்டிகுலராக அவங்கள சொல்கிறதுக்கு
இங்க ஒரு டார்லிங் ஜி பிரகாஷ் இருக்காரு. Tamil darling.
இல்லை, அது டார்லிங்னு சொல்லிட்டு என்னோட டார்லிங் பிரபாஸ் அப்படின்னு சொல்கிறாங்க, அதனால கேட்டேன்.
பிரபாஸ், இந்த பாகுபலியில நடிக்கிறதுனால இந்த மூணு வருஷத்துல எத்தனை படத்தை நீங்க இழந்திருப்பீங்க சார்? சான்சஸ் ஆஃப் Film எவ்வளவு இழந்திருக்கீங்க இது வரைக்கும்?
தெரியாது சார், ஃபோர் ஆகலாம் ஃபைவ் ஆகலாம், யாரும் வரல. எதுக்குன்னு தெரியும், பாகுபலி ராஜமௌலி இந்த செட்டப் எல்லாம் தெரியும், யாரும் வரல. Maybe four five.
Sir, அது வில்லன் பேசுறாரு, அது என்ன மொழியில பேசுறாரு அவரு?
கில்கி நம்ம மதன் கார்த்திக் தான் ஹீரோட் அந்த ஒரு லாங்குவேஜே எழுந்தார். கில்கின்னு ஒரு லாங்குவேஜ், ஒரு புது லாங்குவேஜ் he wrote.
புது language.
Silent silence.
See, first I have Baahubali two, so till then I have time. அப்புறம் I start getting frightened.